நீங்கள் வாயை திறக்காம வெறும் அறிக்கை மட்டும் விட்டுட்டு கடிதம் எழுதிட்டு ஆட்சி நடத்த சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ம், ம். ஆ அது முடியாது.
அடுத்த முடிஞ்சு போச்சு. அப்போ அவருக்கு வாய் தான் அவருக்கு வாய்ப்பு, வாய் தான் அவருக்கு வந்து மூலதனம்.
ஆமா, ஆமா. ம்.
ஆமாம், விஜய் சாருக்கு அது மாதிரி பேச முடியுமா?
கண்டிப்பா, கண்டிப்பா. முடியாது.
முடியாது. ஒரு ஒரு அரசியல் பார்வையில் பார்க்கும்போது விஜய் சார் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்காமல் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு மூணு மாதத்துல நாலு மாதம் கட்சி ஆரம்பிச்சிருந்தால் ஆளும் கட்சிக்கே அல்லு அல்லு வந்திருக்கும். விஜய் சார் வந்து இன்னைக்கு நம்ம தொண்டர், நம்ம ரசிகர்கள் எந்த கட்சி ஓட்டு போட்டாங்க?
ம்.
ஓட்டு போடாம இருந்திருக்க மாட்டாங்கல்ல.
ஆமா.
அவங்க எந்த கட்சி ஓட்டு போட்டாங்கிறத ஆராய்ச்சி பண்ணுற சூழ்நிலை இப்போ இருக்குது.
ஆ.
அது தனியாக அவங்க கணக்கெடுக்கணும்.
ம்.
கருத்து கணிப்பு மாதிரி இது எடுத்தால் தான் தெரியும் அவருடைய அவர் ரசிகர்கள் எந்த பக்கம் சார்ந்திருக்காங்கன்ட்டு. சீமான் ஆசைப்படலாம் விஜய் சாரோட கூட்டணி வைக்கலாம்ட்டு. விஜய் சார் ஆசைப்ப ஆசைப்படு ஆசைப்படுவாரா அப்படிங்கிறத கேள்வி. இப்போ எங்கள் அப்பா ஏடிஎம்கே, தீவிரமாக ஏடிஎம்கே.
ம், ம்.
நான் விஜய் சார் கட்சி ஆரம்பிக்க முன்னாடி வரைக்கும் நானும் எங்கள் அப்பா தான் ஃபாலோ பண்ணுவேன்.
ஏடிஎம்கே. ஆமா, ஆமா.
ஆமாம், எங்கள் அப்பா வந்து அப்புறம் ரெட்டை ரெட்டை ரெட்டையில ரெட்டையில ரெட்டை ஓட்டெல்லாம் கேட்டிருப்பேன். நான் வீடு வீடாக போய் கேட்டிருப்பேன்.
ம், ம்.
இன்றைக்கி ஒரு லட்சக்கணக்கான விஜய் ரசிகர்களுக்கு இன்னும் ஓட்டு உரிமை வரல.
ம்.
இந்த இருபத்தாறு வந்துடாது. அதான் மேட்ரு.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
விஜய் சாருக்கு ஆல்ரெடி ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, அது மாற போகிறதில்ல. அதை நம்பி தான் இறங்கியிருக்காரு. இந்த ஓட்டு வங்கி ஆட்சி அமைக்கிறதுக்கு பத்தாது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபியா விஜயான்னு தான் வரும்.
நீங்க உங்களோட பார்வை விஜய் சாரோட அரசியல் வருகை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து எப்பவுமே உங்களுக்கு மக்கள் சேவை மைண்டில் வச்சுட்டு யார் வந்தாலும் நம்ம வரவேற்கணும். மக்களை நேசிக்கணும் ஃபஸ்ட்டு. அரசியல் வரவங்க தன் மக்கள் நினைக்க, நம்ம வீட்டு மக்களை நினைக்காம நாட்டு மக்களை நினைச்சு அரசியல் வந்து யார் வேணும் நம்ம வரவேற்கலாம்.
ஆமா.
சுயநலம் இருக்கக்கூடாது.
ம்.
அரசியல் வந்து இப்போ வந்து வியாபாரம் போச்சு. ஒரு பதவி வந்துட்டால் அதை வச்சுட்டு நம்ம கோடிக்கணக்காக சம்பாதிக்கலாங்கிற ஒரு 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 நிகழ்வு ஒரு அதான் யதார்த்தமாக மாதிரி இப்போ ஆகிப்போச்சு.
ம். ம், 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 ம்.
அரசியல் பார்த்தீங்கன்னா பதவி பதவி வச்சு சம்பாதிக்கலாம் அந்த அப்படி ஆகிப்போச்சு.
சம்பாதிக்கலாம். அந்த மாரி.
இப்போ கலர் அப்படியே ஆகிப்போச்சு. இந்த சூழ்நிலை இப்போ விஜய் சார் வந்து இதை வச்சு சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை.
ம்.
அவர் ஏற்கனவே இப்போ இப்போ ஒரு படத்தில் இப்போ நூற்றி ஐம்பது கோடியில் சம்பளங்கிறாங்க.
வர்றாங்க. ஆமா.
ஆமாம், ஒரு ரெண்டு வருஷத்தில் இப்போ பல கோடி சம்பாதிச்சுட்டார் அவர்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்படி இருக்கும்போது அவர் வருமானத்தை இழந்து சம்பாத்தியத்தை இழந்து தான் அரசுக்கு வர்றாரு. அரசு வந்து சம்பாதிக்குங்கிறதுக்கு அவருக்கு அந்த நிலை இல்லை.
எண்ணம் இல்ல, இல்ல, இல்ல.
அது ஒரு பாயிண்ட்டு நல்ல விஷயம். அப்புறம் இன்னொன்று,
க பணத்துக்காக அரசியல் வரல அப்படிங்கிற ஒரு நல்ல ஆமா, ஆமா, ஆமா.
பணத்தை இழந்து வர்றாரு. அப்போ வந்து அதில் அப்போது மக்கள் சேவைங்கிறது அதில் உண்மை இருக்குங்கிறத நம்ம நம்பணும். அது ஒன்று. அதுக்கடுத்து இப்போ இப்போ அரசு கட்சி ஆரம்பிச்சார்ல, என்னோட கணக்குப்படி அவர் ஒரு வெளியேருந்து ஒரு பார்வையாளனா ஒரு குடிமகனாக பார்க்கும்போது, இல்லை அரசியலில் ஒரு ஈடுபாடு உள்ளவனாக பார்க்கும்போது, இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்க கூடாதுங்கிறது என்னோடது.
உங்களோட எண்ணம். ஓகே.
எப்போ ஆரம்பிச்சோம்னா இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே எங்கேயும் மாட்டிட்டாருன்னா, இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு, இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டார், இவர் அரசியல் கட்சி தலைவர். அப்போ அரசியல் கட்சி தலைவருங்கும்போது நிறைய சில கேள்விகள் இருக்குது. இப்போ நடிகர்னா நம்ம கேட்க மாட்டோம், நீங்கள் ஏன் மக்களுக்கு ஓட்டு போட சொல்லல, இந்த கட்சிக்கு ஓட்டு போட சொல்லல, அப்படிலாம் கேட்க மாட்டோம். ஆனால் அரசியல் கட்சி தலைவர் ஆனதுக்கப்புறம் உங்கள் நிலைப்பாடு என்ன? சரி, இந்த எலெக்ஷன் நிற்கலை, நிற்கலைங்கும்போது அவசரமாக கட்சி ஆரம்பிக்க தேவையில்லை.
ம்.
ஏன்னா ஒன்று ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சிருந்தா பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
பாராளுமன்ற தேர்தல் வரப்போது நாலு மாதம் முன்னாடி கட்சி ஆரம்பிக்கிறீங்க.
ஆமா.
அப்போ அது அவ்வளோ அவசரம் என்னங்கிறது ஒன்று. அப்போது உங்களுடைய அரசியல் கட்சி தலைவராக உங்கள் தொண்டர்களுக்கு என்ன சொல்கிறீங்க? இந்த கட்சிக்கு போடுங்க அப்படின்னு சொல்லணும். இந்த கட்சிக்கு போடணும்னு சொல்ல வேணாம், இந்த கட்சியை ஆதரிங்க அப்படின்னு சொல்லணும். ஓகே, சொல்லலை. ஓகே, எந்த கட்சிக்கு நம்ம ஆதரிக்க வேணாங்கிறது நிலைப்பாடு, அது ஓகே. இன்னொன்று சொல்லியிருக்கணும், யார் யாருக்கு ஓட்டு உரிமை இருக்கோ அவங்களாம் கண்டிப்பாக ஓட்டு போடணும், உங்கள் ஜனநாயக உரிமையை நீங்கள் நிலைநாட்டணும்.
ஆ. நிறைவேற்றணும். ஓகே.
ஆமாம், உங்களுக்கு கடமை அது. ஓட்டு போடுறது ஒரு குடிமகனின் கடமை. தயவுசெய்து ஓட்டுரிமை ஒவ்வொரு ரசிகர்களும் ஓட்டுரிமை உள்ள எல்லாரும் ஓட்டு போடாமல் இருந்துடாதீங்க, அதான் சொல்லிக்கணும்.
ம். ம்.
அதுவும் சொல்ல.
ம். ம்.
ஏன் அப்போது உங்களுக்கு எந்தெந்த கட்சி இஷ்டமோ விருப்பமோ அதுக்கு ஓட்டு போடுங்க, அதே சொல்லணும்.
ஆ, ஆமா, ஆமா.
ஆமாம், அப்படி சொன்னால் அந்த ஒரு கேள்வி வரும், எங்கள் இஷ்டத்துக்கு ஓட்டு போடுறதுக்கு அப்புறம் கட்சி ஆரம்பிச்சிங்க கொஸ்டின் வரும்.
ம். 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 ஆமா, ஆமா.
இத்தனை கொஸ்டின் இருக்குது. அதனால் பார்லிமெண்ட் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு ஆரம்பிச்சிருந்தாரா பரவாயில்ல இருக்கும், எல்லா கட்சியும் பயந்துருக்கும்.
கட்சி அறிவிச்சிருந்தாங்க. ம்.
இப்போ உங்களுக்கு விஜய் சார் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அவங்க பயம் இருக்கா இல்லையா, அப்படி கட்சி ஆரம்பிச்சது பற்றி அவங்க கொலை போகிறாங்களா இல்லையா, இப்போ உங்களுக்கு போ இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் பிஜேபி வளர்ந்துருச்சு, நாங்கள் ஓட்டு சதவீதம் கூட்டிட்டோம் அப்படின்னு ஒன்று.
ம். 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 ம்.
ஏடிஎம்கே என்னடா அது பல இடத்துல பிஜேபி ரெண்டாவது இடத்துல வந்துருச்சு, இது இந்த வளர்ச்சி வந்து அதிமுக பாதிக்குமா அவங்களுக்கு.
ம். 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 ம்.
அவங்க டி dmk மக்கள் வந்து நம்ம என்ன பண்ணாலும் பண்ணாட்டாலும்
ம். நம்மள நம்ம இது ஓட்டு போடுறாங்க.
ஓட்டு ஓட்டு போட்டுறாங்க அப்படிங்கிறது நாற்பது வந்துட்டோம், நம்ம தான் இனிமேல் அசைக்க முடியாதுங்கன்று அவங்களுக்கு ஒரு ஒரு இருக்கும்.
ஆமா, ஆமா. இருக்கும்.
இப்போ இதில் தான் போயிட்டு இருக்கும் தவிர விஜய் சாரை பற்றியா கவலைப்படுவா யாராவது?
Correct sir.
அடுத்து திருப்பி மதிமுக, அடுத்து அதிமுக பிஜேபி கூட்டணி வருமா வராதா, தமிழிசைக்கு இவங்களுக்கு இன்னும் உள்ள உள்குத்தா, இது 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 விஜய் சார் பற்றி பேச்ச வரல.
ஆமா, ஆமா.
நீங்கள் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ரெண்டு மாதத்துல கட்சி ஆரம்பிச்சாருன்னா எல்லா கவனமும் விஜய் சார் மேலே வந்திருக்கும், எல்லா கட்சி தலைவருக்கும் பயம் வந்திருக்கும்.
அவர் மேல இருந்திருக்கும்.
இப்போ அந்த பயத்தை அவர் உருவாக்கலை.
ம். ம்.
இதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற ஸ்டெப்ஸு திருப்பி அது இப்போ கட்சி ஆரம்பிச்சு ஞாபகப்படுத்தணும். நான் கட்சி தலைவர், நான் கொஞ்சம் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு ஆர ஞாபகப்படுத்தி திருப்பி புதுசாக ஏறணும். திருப்பி இங்கே பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருந்தா அது தேவையில்லை, மக்களுக்கே எதிர்பார்ப்பு வந்துருக்கும்.
ம், ம், ம்.
இந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு இந்த பா பிஜேபி வளர்ந்துச்சுன்னு சொன்னாங்க, ஓட்டு சதவீதம் கூடியிருக்கு, விஜய் வராரு, இது குறையுமா, சீமான் ஓட்டு எட்டு சதவீதம் இருக்குது, இது நான் பாதிக்குமா, இந்த டிஸ்கஷன் வந்திருக்கும். இதுக்கு வர வரலையா பத்தியில வரல இல்லை. என்னுடைய இது ஒரு ஒரு அரசியல் பார்வையில் பார்க்கும்போது விஜய் சார் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்காமல் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு மூணு மாதத்துல நாலு மாதம் கட்சி ஆரம்பிச்சிருந்தால் ஆளும் கட்சிக்கே அல்லு அல்லு வந்திருக்கும்.
அல்லு வந்திருக்கும். இல்ல அந்த பயம் வந்திருக்கும். சார் இப்போ என்ன டாக் போயிட்டு இருக்கு அப்படின்னா, சீமான் அவர்களும் விஜய் சார் அவர்களும் கூட்டணி சேர்ந்து இந்த எலெக்ஷனை வந்து சந்திப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்குங்க சார். நிறைய நம்ம அந்த saattai துரைமுருகன் அவர்களும் நிறைய போற இன்டர்வியூலும் சரி மேடைகளிலும் சரி அந்த ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு இந்த ரெண்டு கட்சிகளும் கூட்டணி ஆச்சு அப்படின்னா அந்த ஒரு பயம் கிரியேட் ஆகுமா சார் தமிழ்நாட்டுல? இல்லைங்களா சார்?
மனசோட சொல்லலாம், அடுத்து நானும் விஜய் சாரும் கூட்டணின்ட்டு. என்ன வேல்முருகன் இருக்கார்ல, வாழ்வு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர், அவரும் சொல்லலாம், அவரும் சொல்லிக்கலாம் நானும் அடுத்து விஜய் சாரோட கூட்டணின்ட்டு.
<laughs>
அது வந்து உங்களுக்கு சீமான் அப்படிங்கிறது அவர் வந்து வேற மாதிரி ஒரு சுயம்புவா வேற மாதிரி இருக்கார்.
ம்.
இப்போ அவரோட இணைஞ்சு இவங்க இணைஞ்சா சரியா இருக்குங்கிறது நமக்கு தோணும். சீமானோட ஏடிஎம்கே கூட்டணி வச்சா அது சரியா வருமா?
ம், ம், ம்.
சீமானோட அந்த கேரக்டருக்கு
ம், ம்.
பேச்சு இருக்குல்ல, பேச்சுல ரெண்டு நாள் கட்டாயிரும்.
ஆமா, ஆமா.
டிஎம்கேக்கும் ஒத்து வருமா ஒத்து வராது, காங்கிரஸுக்கும் சீமானுக்கும் ஒத்து வருமா ஒத்து வராது, பிஜேபிக்கும் சீமானுக்கும் ஒத்து வருமா ஒத்து வராது. அதே மாதிரி விஜய் சாருக்கும் இவங்களுக்கே ஒத்து வராத போது, ஏன்னா இங்கே நிறைய பேசுகிற ஆளுங்க இருக்காங்க, ஆளுமைகள் இருக்காங்க.
ம், ம், ம்.
இங்கேயே ஒத்து வராத போது விஜய் சார் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட டாமினேஷன் ஜாஸ்தியாக வரும்போது அதெல்லாம் அவங்க தாங்கிக்குவாங்களா? அதை வந்து விஜய் சார் வந்து எதிர்கொள்ள முடியுமா?
ம், ம், ம்.
இது இருக்குல்ல. அப்போ ஒரு ஒரு தலைவரோட கேரக்டரை பொறுத்து தான், அந்த ஓட்டு சதவீதத்தை பொறுத்து இல்லை, ஒரு ஒரு கட்சி தலைவரோட கேரக்டரை பொறுத்து தான் ரெண்டும் சரி ஒத்து வருமாங்கிறது நம்ம சொல்ல முடியாது.
ம், ம்.
இப்போ எதுக்கு இப்போ அண்ணாமலை அவர்களுக்கும் இப்போ ஏடிஎம்கே உள்ள ஜெயக்குமாருக்கும் ஒத்து வருமா?
<laughs> இல்லைங்க.
மற்றவங்க கூட்டம் வச்சா கூட இவங்க பேசி கெடுத்துக்குவாங்க.
ஆ, ஆமா.
இது மாதிரி தான் இது இங்கே நடக்கும். சீமான் ஆசைப்படலாம் விஜய் சாரோட கூட்டணி வைக்கலாம்ட்டு. விஜய் சார் ஆசைப்ப ஆசைப்படு ஆசைப்படுவாரா அப்படிங்கிறத கேள்வி. அது அவர் சொன்னா தான், விஜய் சார் சொன்னா தான் அது உறுதியானது. சீமான் சைடில் அவங்க கட்சி சார்பு சார்பாக சொன்னால் அது வந்து ஆசை, அது வந்து செய்தி இல்லை, அது வந்து உறுதியான விஷயம் இல்லை.
ம், ம், ம்.
அது ஆசைகள், ஒரு எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருக்கலாம்.
எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லைங்களா சார்? சார் இந்த கருத்து கணிப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பதினெட்டு சதவீதம் இப்போ விஜய் தனித்துவமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நின்னாருன்னா ஒரு பதினெட்டு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு ஒண்ணு சொல்றாங்க சார். அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா சார்? பதினெட்டு பர்சன்டேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
எந்த ஓட்டு வரும், எந்த ஓட்டு வரும் அவருக்கு தெரியல.
ரசிகர்கள் ஆமா.
ரசிகர் ஓட்டு தான். இப்போ இந்த ரசிகர்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு அதை ஆராய்ச்சி பண்ணணும். விஜய் சார் வந்து இன்னைக்கு நம்ம தொண்டர், நம்ம ரசிகர்கள் எந்த கட்சி ஓட்டு போட்டாங்க?
ம்.
ஓட்டு போடாம இருந்திருக்க மாட்டாங்கல்ல.
ஆமா.
அவங்க எந்த கட்சி ஓட்டு போட்டாங்கிறத ஆராய்ச்சி பண்ணுற சூழ்நிலை இப்போ இருக்குது.
ஆமா, ஆமா.
அது தனியாக அவங்க கணக்கெடுக்கணும்.
ம்.
கருத்து கணிப்பு மாதிரி இது எடுத்தால் தான் தெரியும் அவருடைய அவர் ரசிகர்கள் எந்த பக்கம் சார்ந்திருக்காங்கன்ட்டு.
ஆமா.
அவங்க dmk போட்டிருப்பாங்களா?
ஆ. நிறைய கட்சிகளுக்கு போட்டிருக்க வாய்ப்பு இருக்கு.
டி ஆ வாய்ப்பு இருக்குது.
ஆமா.
ஏன்னா இப்போது நான் நான் வந்து விஜய் ரசிகர்னு வச்சுங்களேன். இப்போ விஜய் அரசியல் நின்று விஜயோட வேட்பாளர் நின்னா நான் கண்டிப்பாக அர்த்தம் போடுவேன்.
ம்.
விஜய் ரசிகரா.
ம், ம்.
அவருக்கு கொள்கைலாம் தேவையில்லை எனக்கு.
ம், ம், ம்.
கொள்கை, கோட்பாடு, என்ன செய்ய போகிறாரு, இவருக்கு தகுதி இருக்காலாம் தேவையில்லை. என் நான் ரசித்த ஒரு நடிகர், அவர் தான் அவர் தலைவர் ஆயிட்டார். அவர் சிஎம் ஆக்குறங்கிறது என்னோட ஆசை, அவ்வளோதான்.
ம்.
வேறு எதுவுமே நான் சிந்திக்கவே மாட்டேன். விஜய், நான் விஜயோட ரசிகர்னா நான் விஜய் ஓட்டு போடுவேன், அவ்வளோதான். இதுதான் என்னோட சிந்தனை. அதானே. இப்போ அவர் வேட்பாளர் நிற்கல, அவர் கட்சி வந்து அரசியல் இந்த இந்த தேர்தல் களத்தில் கலந்துக்கல.
ம்.
இப்போ எங்கள் அப்பா ஏடிஎம்கே, தீவிரமாக ஏடிஎம்கே.
ம், ம்.
நான் விஜய் சார் கட்சி ஆரம்பிக்கு முன்னாடி வரைக்கும் நானும் எங்கள் அப்பா தான் ஃபாலோ பண்ணுவேன்.
ஏடிஎம்கே. ஆமா, ஆமா.
ஆமாம், எங்கள் அப்பா வந்து அப்புறம் ரெட்டை ரெட்டை ரெட்டையில ரெட்டையில ரெட்டை ஓட்டெல்லாம் கேட்டிருப்பேன். நான் வீடு வீடாக போய் கேட்டிருப்பேன்.
ம், ம்.
இப்போ நிற்கல, நான் ஓட்டு எங்கே போடுவேன்?
கரெக்ட் தான் சார்.
ஏடிஎம்கே தான் போடுவேன், dmk போடவே மாட்டேன்.
ஆமா. ம்.
அதே மாதிரி எங்கள் அப்பா dmk இருந்தா, பரம்பரை முறையாக dmk உதயசூரியன் உதயசூரியன் இருந்திருந்தா, இப்போ விஜய் சார் நிற்கல, நான் யாருக்கு ஓட்டு போடுவேன்?
ம். ம். dmk.
dmk போடுவேன். நான் வந்து ஏடிஎம்கே போட மாட்டேன். ஏன்னா காலங்காலமாக பிளட்டில் அந்த இது இருக்கும், அங்கே இருக்கும்.
ஆமா. ம். ஆமா, ஆமா.
அப்போ இன்னைக்கு இதெல்லாம் செதறி இருக்கும். இப்போ ஓட்டு வங்கி சொல்கிறாங்கல்ல, இப்போ விஜய் சார் ரசிகரோட ஓட்டு ஏடிஎம்கேக்கும் போயிருக்கும், டிஎம்கேக்கும் போயிருக்கும், சீமானுக்கும் போயிருக்கும்.
ம். ம். ஆமா, ஆமா.
ஆமாங்க.
நாலு சதவீதம் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க.
சீமானுக்கு சீமானுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ சொல்கிறேன், விஜய் சாரோட ரசிகரோட ஓட்டுகள் அதிகமான ஓட்டுகள் சீமானுக்கு போயிருக்குங்கிறது என்னோட கணிப்பு.
அது உண்மையான்னு தெரியல. ம். இந்த எலெக்ஷன்ல.
ஏன்னா அவங்க ஏடிஎம்கே போட்டுக்க மாட்டாங்க, dmk போட்டுக்க மாட்டாங்க, பிஜேபி போட்டுக்க மாட்டாங்க.
ம், ம், ம். ஆமா, ஆமா.
வேறு கட்சி எந்த கட்சி இருக்குது? இன்றைக்கி சதவீதம் கூடிச்சுன்னு சொல்கிறார்ல சீமான், அது காரணமும் ஆராய்ஞ்சு பாருங்க, விஜய் ரசிகர்களோட ஓட்டாக தான் இருக்கும்.
சீமான் அவர்கள்.
அதான் நான் கணு எடு கணக்கெடுக்க சொல்கிறது.
ஆமா, ஆமா.
ஆமாம் ஆமாம்மா, அது அதுதான் அவரோட இன்றைக்கி எட்டு சதவீதம் சொல்கிறாருன்னா, இன்றைக்கி எல்லாம் பாராட்டுறாங்க.
கணக்கெடுப்பும் சொல்லுது சார். ஆமா, ஆமா.
ரஜினி சார் பாராட்டுறாரு, அண்ணாமலையை பாராட்டுறாரு, எல்லாம் பாராட்டுறாங்க.
ஆமா.
அப்போ இந்த பாராட்டுக்கு பின்னாடி இந்த ஓட்டு சதவீதம் எட்டு சதவீதம் இன்னைக்கு எட்டு சதவீதம் வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் என் கணிப்புப்படி விஜய் ரசிகர்கள் போட்டிருப்பாங்க. அவ்வளோ. அது அதிகம் இப்படி இருக்கும்.
ம், ம்.
இப்போ இப்படி இருக்கும்போது நாளைக்கு சீமான் விஜய் சாரும் இணைஞ்சாங்கன்னா இப்போ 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 எட்டு எட்டில் மூணு சதவீதம் நாலு சதவீதம் விஜய் சார் ஓட்டு, மூணு சதவீதம் வச்சுங்க ஓட்டு.
ம். ஆமா. ம்.
அப்போ அஞ்சு தான் சீமானுக்கு.
சீமான் அவர்களோட ஓட்டு. ஓகே.
அப்போ மூணு சதவீதம் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சார் ஓட்டு இருக்கும்.
ம், ம்.
நீ போனால் வரும் பாருங்க இனிமே இருக்கிறது.
ஓகே.
இப்போ இன்னொரு அஞ்சு வச்சுங்க விஜய் சாருக்கு.
ம். ம்.
அங்கங்கே பிரிஞ்ச ஓட்டுகள், ஏடிஎம்கே போட்டது, dmk போட்டது, இதெல்லாம் இருக்குல்ல.
ம், ம். ஆமா.
அந்த அஞ்சு வச்சா அஞ்சு மூணு எட்டு, இதுதான் வரும்.
எட்டு. எட்டு தான் வரும். பதினெட்டு வர வாய்ப்பே இல்லைங்க.
அவருக்கு குறையும், சீமானு குறையும்.
சீமான் அவர்களுக்கு குறைக்கும். ஓகே. இப்ப எட்டுங்கிறது இப்ப மூணு அங்கிருந்து பிரிஞ்சு வந்துட்டு அங்க ஒரு அஞ்சு, இங்க ஒரு எட்டு அப்படிங்கிற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா சார்?
மட்டும் இதான் வரும். ஃபஸ்ட்டு நான் அது சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
ம். இருபத்தி ஆறுல.
ஆமாம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று சட்டசபை தேர்தல் வருதுல்ல, அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை, அதுக்கடுத்து சட்டசபை முப்பத்தி ஒன்று.
ம். ம், ம். ம். முப்பத்தி ஒண்ணு. ஆ.
அப்போ விஜய் சார் கூடும், ஜாஸ்தி ஆகும்.
ஜாஸ்தியாகும்.
ஏன்னா இன்னைக்கு ஒரு லட்சக்கணக்கான விஜய் ரசிகர்களுக்கு இன்னும் ஓட்டுரிமை வரல, இந்த இருபத்தாறு வந்துடாது.
ஜாஸ்தியாகும். ம். எல்லாம் இளம்.
ஆமாம் ஆமாம், இன்னும் ஏழு வருஷம் பின்னாடி இப்போ நிறைய சின்ன சின்ன ரசிகர்கள் இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை வரும்.
ஆமா. ம்.
ஸ்கூல் படிக்கிறவன் இருக்கான், அன்னைக்கு ப்ளஸ் டூ படிக்கிறவன் இருக்கான், ப்ளஸ் டூ படிக்கிறவங்க எல்லாமே அடுத்த முப்பத்தி ஒன்றில் ஓட்டுரிமை வந்துடும்ல.
ம், ம், ம்.
அப்போ தான் விஜய் சாரோட பலம் ஜாஸ்தியாகும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் சிஎம் விஜய் வருவாருங்கிற ஒரு கொஸ்டின் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வராது.
கொஸ்டின் வரும். இருபத்தி ஆறுல வாய்ப்பு கம்மிங்கிறீங்க நீ.
முப்பத்தி ஒன்றில் தான் அவர் சிஎம்மா இல்லை அவர் சிஎம்மா இவர் சிஎம்மாங்கிற அந்த அந்த விவாதம் வந்து அப்போ தான் வரும்.
அப்போ தோணும். சரி, எனக்கு என்னன்னா சார், இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்ல ரொம்ப காமா இருக்கிறாங்க, ரியல் லைஃப்லயுமே வந்து ரொம்ப காமா இருக்கிற ஒரு பர்சன். அரசியல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆப்போசிட் பார்ட்டி வந்து நம்ம மேல வந்து நிறைய குறைகளை சொல்றது, அஹ் ச-, கத்தி பேசுறது, கலாய்க்கிறது, நிறைய தகாத வார்த்தைகள் நிறைய யூஸ் பண்றது நம்ம நிறைய பார்க்க முடியுது. இப்படி இத இந்த ஒரு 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 தீப்பிடிக்கிற ஒரு க-, களத்தை வந்து விஜய் சார் சந்திக்கிறது அப்படிங்கிறது அவரோட இயல்புக்கு அது செட் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்லை இல்லை, என்னன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிற இந்த அந்த தகுதி அரசியல்னா ஒரு பேச்சாளர் இருக்கணும் அப்படிங்கிற தகுதி வந்து, ஆமாம், அந்த அது வந்து உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஓகே, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஓகே.
ம், ம். ஆமா, எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாரா இருக்கணும். ம்.
இப்போ சீமான் வந்து எப்படின்னா, இப்போ சீமானுக்கு பேச தெரியும்னா அரசியல் பண்ண முடியாது.
ஆமா, ஆமா, கண்டிப்பா சார்.
நீங்கள் வாயை திறக்காம வெறும் அறிக்கை மட்டும் விட்டுட்டு கடிதம் எழுதிட்டு ஆட்சி நடத்த சொல்லுங்க அப்போ அடுத்த முடிச்சு வச்சு.
ம். ம், ம். ஆ, அது முடியாது.
அப்போ அவருக்கு வாய் தான் அவருக்கு வாய்ப்பு, வாய் தான் அவருக்கு வந்து மூலதனம்.
ஆமா, ஆமா. ம், ம்.
ஆமாம், விஜய் சாருக்கு அது மாதிரி பேச முடியுமா?
கண்டிப்பா, கண்டிப்பா. முடியாது.
முடியாது. அவருக்கு மூலதனம் சினிமா பலம், சினிமா கவர்ச்சி, சினிமாவினால் சம்பாதிச்சு வச்ச அந்த ரசிகர்கள் அவரோட அஸ்திவாரம்.
பலம்.
அப்போ ஆல்ரெடி இதுக்கப்புறம் பேசி சம்பாதிக்கணும், ஓட்டு சம்பாதிக்கணும்.
ம்.
சீமான் வந்து பேசி பேசி தான் ஓட்டு சேகரித்தார்.
ஆமா, ஆமா.
இவர் ஏற்கனவே ஓட்டு சேகரித்து வச்சுட்டார், இருக்கு இருக்குது.
ஃபேன்ஸ் அப்படி அந்த ஓட்டை சேர்த்து வச்சுட்டாரு.
அதனால் இங்கே பேசி தான் கூட்டணும்னு அவசியம் இல்லை. இன்னொன்று, அண்ணாமலை போன்றவர்கள் ஒரு நூறு இடத்துல பேசுகிற விஷயத்த, சீமான் மாதிரி போன்றவர்கள் ஒரு ஐநூறு இடத்துல பேச வேண்டிய விஷயத்த விஜய் சார் வந்து ஒரு இடம் பேசினா போதும், ஒரு அறிக்கை போதும், ஒரு ட்விட்டரில் போட்டால் போதும், ஸ்ட்ரெயிட்டாக அதுக்கு அது அதுக்கான ரீச் இருக்குது.
ம். வெடிச்சிரும் இன்டர்நெட். ம்.
ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் மேடையெல்லாம் போய் ஊர் ஊராக போய் பேசணும் அவசியம் இல்லை.
ம். ம்.
அது வந்து சீமானுக்கு தேவைப்படும்.
ம்.
இப்போ பிஜேபியை வளர்க்கணுங்கிறதுக்காக அண்ணாமலை அவர்கள் வந்து அண்ணாமலை அவர் வந்து கிரேட்.
ம். ம்.
ஏன்னா அவருக்கு எந்த வித ஒரு பேக்ரவுண்டு இல்லை, அவருக்கு சினிமா கவர்ச்சி இல்லை. அப்புறம் இவங்க டிஎம்கேல பேசுகிற மாதிரி அந்த எதுக்கு முன்னே பேசிச்சு அதெல்லாம் எதுவும் இல்லை.
ம். ம். ம்.
சீமான் மாதிரி அந்த என்ன நரம்பு புடைச்சிட்டு ஏதோ பேசி அதெல்லாம் இல்லை. அவர் எதார்த்தம் பேசுகிறாரு, என்ன கேட்குற அந்த கேள்விக்கான என்ன உண்மையாக அதை பேசுகிறாரு. அவங்க அப்பாவோ அம்மாவோ பெரிய அரசியல் பேக்ரவுண்ட்லாம் எதுவுமே இல்லை.
ம். ம்.
அவரும் ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்தார், ராஜினாமா பண்ணிட்டார், அவ்வளோ ஒன்று தான். அப்போ அவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு கட்சி வளர்க்குறாருன்னா இவர் ஊர் ஊராக போய் ஆகணும், அவர் பேசி ஆகணும், மீடியாக்களை ச சந்திச்சு ஆகணும், எது எதிரிகளுக்கு வந்து சவால் சவால் விடணும், அந்த சவாலை நிறைவேற்றணும், சிம்ம சொப்பனமாக இருக்கணும்.
ஆமா. ம். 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 ம்.
இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு, அதனால தான் உங்களுக்கு இன்னைக்கு பிஜேபி ஓட்டு வங்கி வந்து இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னா அண்ணாமலைங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். ஆனால் விஜய் சார் இருக்குன்னா அது இல்லைங்க, வேணாங்கிறேன் நான். அண்ணாமலை சார் மாதிரிலாம் பேசி ஊர் ஊராக போய் நடமெல்லாம் போய் சம்பாதிக்கிற அவசியம் அவருக்கு இல்லை.
இல்ல, இல்ல.
ஆல்ரெடி அவர் கோடிக்கணக்கான ஓட்டு இருக்கு. நான் சொல்கிறது எட்டு எட்டு பர்சன்ட் இருக்கு.
வச்சிருக்கிறாங்க. ஆமா.
இதுக்கப்புறம் அவருடைய செயல்பாடுகள் தான், செயல்பாடுகளும் அவருடைய கொள்கைகளும் அவர் மக்களுக்காக மக்கள் நம்புறதுக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நீ பண்ணணும் அவர். அதான் மேட்ரு.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
விஜய் சாருக்கு ஆல்ரெடி ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, அது மாற போகிறதில்ல, அதை நம்பி தான் இறங்கியிருக்காரு. இந்த ஓட்டு வங்கி ஆட்சி அமைக்கிறதுக்கு பத்தாது.
ம். ம்.
இந்த பொதுமக்களும் ஒருத்தர் இருக்கான், அவன் வந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறவன்.
ம். ம். ஆமா.
எப்பவுமே ஏடிஎம்கே ஓட்டு வங்கி அப்படியே இருக்கும், டிஎம்கேக்கான ஓட்டு வங்கி அப்படி தான் இருக்கும், காங்கிரஸ் ஓட்டு வங்கி இதுக்கு மேலே குறையாது, எனக்கு நிறைய குறைஞ்சிச்சு.
ம். ம். ம்.
பிஜேபி ஓட்டு வங்கி இருக்கலாம், இன்னும் கூடலாம், ஓட்டு வங்கிகள். ஆனால் ஆட்சி மாற்றம் இருக்குல்ல, இது பொதுவாக தான் இருக்கான்.
ம்.
அப்போ உங்களுக்கு ஏடிஎம்கே ஓட்டு வங்கி தான் அதிகமாக இருக்குன்னா தொடர்ந்து ஏடிஎம்கே ஆட்சி ஆளணும்.
ம்.
dmk ஓட்டு வங்கி தான் தமிழ் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா dmk தொடர்ந்து வெற்றி அடையணும், ஆட்சி அமைச்சிட்டே இருக்கணும்.
ஆமா, ஆமா.
ஏன் மாறி ஜெயலலிதா வந்தாங்க, கலைஞர் வந்தாங்க, அப்புறம் திருப்பி கலைஞர் வந்தார். ஏன் மாறி மாறி வருதுன்னா அதை மாற்றுறது யார்?
ஆமா.
ஓட்டு வங்கி அப்படி தானே இருக்குது.
கண்டிப்பா.
டிஎம்கேக்காரன் சுட்டு போட்டாலும் டிஎம்கேக்காரன் ஏடிஎம்கே ஓட்டு போடுவானா?
ம்ஹ்ம்.
போட மாட்டான். என்னதான் பிரச்சனை கொடுத்தாலும் என்னதான் கொடுத்தாலும் ஏடிஎம்கே எட்டில் போட்டவன் dmk போடு உதயசூரியன் போடுவானா? போட மாட்டான்.
மாட்டாங்க, மாட்டாங்க.
அப்புறம் மாறுது. பொதுமக்கள் இருக்கான் சார். அவன் அந்த சூழ்நிலை இந்த தடவை இவங்க வேணாம், இவங்க ஓகே அப்படின்னு அவன் அதை மாற்றி போடுவான். ராஜீவ்காந்தி இறந்துட்டாரு.
ம்.
ராஜீவ்காந்தியை இறப்பு காரணம் dmk நினச்சிட்டாப்புல மக்கள், அந்த பொதுமக்கள்.
ம்.
அவன் டோட்டை மாற்றி போட்டான் கோவத்தில்.
ம்.
போட்டதான் சட்டசபையில் ஒரு சீட்டு தான் கலைஞர் மட்டும்தான். சட்டசபை முழுக்க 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 ஏடிஎம்கே தான் இருக்குது. ஏடிஎம்கே முழுக்க முழுக்க ஏடிஎம்கே எம்எல்ஏ இருக்காங்க. கலைஞர் ஜெயிச்சு உள்ளே வரல.
அப்போ ஒரு சட்டசபையில் முழுக்க முழுக்க ஒரே கட்சியாக இருந்தது ஏடிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி.
ஏடிஎம்கே மட்டும்.
அப்போ இந்த பொதுமக்கள் இருக்காங்களே, இவங்க தான் ச கணிக்கிறது.
மாத்துறது இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாம். ஜெயலலிதா வந்து கலைஞர் கலைஞர் வந்தார், ஜெயலலிதா தூக்கி உள்ளே போட்டார்.
ம்.
கோவம் வந்துச்சு. அந்த அந்த பொ பொதுவாக இருக்கான்ல, கோவம் வந்துச்சு, என்னடா வந்துட்டு பொம்பளை தூக்கி உள்ள வச்சுட்டாரு.
ம், ம். ம், ம், ம்.
அடுத்தோட இவர் தோக்கடிச்சிட்டான்.
ஆமா, ஆமா. அடுத்த எலெக்ஷன்ல.
ஓகே. இந்த அம்மா வந்து என்ன பண்ணுது, அவர் தூக்கி உள்ள வைக்குது. அவர் ஐயோ கொல்றாங்களே கொல்றாங்களேன்ட்டாரு. அடுத்த சிலவும் இந்த ஐயோ கொல்றாங்களே கொல்றாங்களே டயலாக் போட்டு விஷயம் போட்டு விட்டாங்க. இந்த புதுசாக பொதுவாக இருக்கான்ல, மூணு முறை சிஎம் வந்திருக்காரு, அவர் போய் இந்த வயசுல போய் இந்த அம்மா தூக்கி உள்ளே போட்டுச்சே, அவன் கோவப்பட்டான், கோ திருப்பி மாற்றி போட்டான்.
ம். மாத்தி போட்டாங்க.
இவன் இருக்கான் நடுவில் ஒருத்தன் இருக்கான். ஓட்டு வங்கிகள் அப்படிதானே இருக்கும்.
இருக்கும்.
ஆனால் மாற்று வங்கி ஒன்று இருக்குது. இந்த மாற்று வங்கி தான் பொது பொது பொதுமக்கள்.
பொதுமக்கள்.
அவன் என்ன நினைக்கிறானோ அவன் இருப்பான். அவன் வந்து அவன் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவான். விஜய் சார் இந்த முப்பத்தி ஒன்றில் வரும்போது இப்போ இந்த இதில் வந்து ரசிகர் மட்டும் தான் போடுவாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் இவரோட ட்ராவல், இவர் நம் மக்களுக்கானவர், மக்களுக்கு ஒன்றா வந்து நிற்பார்.
ஆ. ம், ம், ம். ஃபீல்ட்ல இறங்கி வேல பார்க்கணும் இல்லைங்களா சார்?
ஆ அந்த நம்பிக்கை வந்துட்டா அந்த பொதுமக்கள் வந்து மாற்றம் தேவைப்படும். எத்தனை நாளைக்கு தான் ஏடிஎம்கே dmk நம்ம கட்சி, அடுத்து பிஜேபின்னு வருது.
dmk ரெண்டு கட்சி தான்.
இப்போ பிஜேபி நம்பிக்கை வந்துச்சுன்னா அவன் பிஜேபி பக்கம் போயிடுவான்.
ம், ம்.
அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபியா விஜயான்னு தான் வரும்.
அந்த லெவலுக்கு வந்துரும் இல்லைங்க.
வந்து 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 போய் போயிடும்.
மத்த கட்சிகள்லாம் பெருசா பேச்சுல இருக்காது.
ஏன்னா இன்னைக்கு கண்ணை மூடிட்டு கலைஞர், இன்னைக்கு கலைஞர் இருக்காரா இல்லையா தெரியாது, இன்னைக்கு போய் உதேசம் போட்டுருவாங்க.
ம்.
எம்ஜிஆர் இருக்காரான்னு தெரியாது, இன்னைக்கு எம்ஜிஆர்னு நினச்சிட்டு போகிறாங்க. அவங்க எல்லாம் யாருன்னா கலைஞரையும் எம்ஜிஆரையும் அப்படியே உயிரோட ஓ ரசித்து ஊர்னவங்க.
ரசிச்ச மக்கள். ஓகே.
அவங்கெல்லாம் இன்னும் ஒரு ஏழு வருஷத்துல பாதி பேர் காலியாகிறாங்க,
ஆமா, ஆமா. அந்த குறிப்பிட்ட காலகட்டம் தான்.
காலியாயிரும்.
ஆமா.
அதுக்கு ஃப்ரெஷ் ஓட்டு வரும் சார். அந்த ஃப்ரெஷ் ஓட்டு இனிமேல் பிஜேபியா விஜயன் வரும்.
ஆமா, ஆமா. விஜயன் வரும்.
என்னை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்றில் என்ன எதிர்பார்ப்பாக இருக்கலாம், என்ன இல்லை நடக்க போகிறோட இருக்கலாம்.
இருக்கலாம்.
பிஜேபியும் விஜய் சாரும் கூட்டணி கூட வாய்ப்பு இருக்கலாம்.
வாய்ப்பு இருக்கலாம்.
இருந்தால் கூட்டணி ஆட்சி வரும்.